வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு, அதாவது நேற்று வந்து அந்த இன்டர்வியூ நம்ம இன்னைக்கு தான் வீடியோ போடுறோம். Vichitra அவர்களை பற்றி Dinesh பேசின விதம் அது ஒரு ஒரு பேசு பொருளாகி இருக்கிறது மீண்டும் அப்படிங்கிறது தான். வெளியே வந்தும் திருந்தவில்லையா Dinesh அப்படிங்கிறது தான். அதாவது பிஆர் டீம் வச்சிருக்காங்க, இதை வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க கிண்டல் பண்றது. அதாவது பி டீம் சேர்ந்தா Vichitra வை கிண்டல் பண்ற அளவுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஒண்ணுமே பண்ணல. ஆனால் அதாவது ஒரு ஷூட்டிங் நடக்குது, அதுல நடக்கிற பிரச்சனைகள்னா அதை வந்து வெளியில பேசவே வேண்டாங்க. அது ஒரு இன்டர்வியூல பேசி என்னத்துக்கு இதெல்லாம்? ஸோ வெளியே வந்ததும் திருந்த மாட்டாங்க அந்த பி டீம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது Vichitra வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி Dinesh ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. ஆஹ் அதாவது இன்டர்வியூவர் கேட்குற கேள்வி அப்படிங்கிறது ஒரு பக்கம்னாலும், அதாவது வஞ்ச புகழ்ச்சி அணியா அதை இந்த இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. அது Vichitra வை கிண்டல் அடிக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி அதுல அவங்கள கேவலப்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி தான் நீங்க இன்டர்வியூ எடுக்கணுமா? இல்லைங்க, இந்த விஷயம் தேவையில்லை, நீங்க பொதுவாக பிக் பாஸை பத்தி கேட்கறதுனா கேளுங்கன்னு சொல்லிருக்கலாமே. அது எதுக்கு இந்த இன்டர்வியூ? ஆக்சுவலா எனக்கு புரியவே இல்லை. Vichitra வை மார்க் பண்றதுக்காக இந்த இன்டர்வியூவா? கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. வினோத் Vishnu வும் அதுதான் பண்றாரு, மணி வந்து கூட வேற சப்போர்ட்டுக்கு வேற, Dinesh வந்து ஏங்க அவங்க என்ன வெளியே அவங்க எவ்வளவு பேசியிருக்காங்க தெரியுமா பிக் பாஸ் வீட்டுல அப்படிங்கிறாரு. ஏங்க நான் ஒண்ணு சொல்றேங்க, நான் சேலஞ்சு கூட பண்றேன், எபிசோட்ல கூட லைவ் எல்லாம் கூட விட்டுருங்க, எபிசோட்லயே எடுங்க. Vichitra அவர்களை அந்த ஆறாவது வாரத்துல இருந்து பதினைந்தாவது பதினைந்தாவது வாரம் அந்த வியாழக்கிழமை வரைக்கும் கூட எடுத்துங்க. வெள்ளிக்கிழமை அவங்க அதுக்கு அதிகமா பேசல, அந்த வியாழக்கிழமை வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு, அது ஒரு அஞ்சு, ஒரு அஞ்சு, பத்து வாரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து வாரத்துல யார் வந்து அதிகமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா பாத்துடலாமா? அதிகமா வந்து பேக் பைட்டிங் பண்ணது யாரு அதை பாத்துடலாமா? எபிசோட் வழியா பார்ப்போம், நீங்க பின்னாடி கூட போக வேண்டாம், இவ லைவை கூட விட்டுருங்க, எபிசோட்ல பார்ப்போம் யார் வந்து அதிகமா பேசியிருக்காங்கன்னு பாத்துடலாமா? Dinesh அதெல்லாம் பார்க்க மாட்டாரா? அவங்க என்ன வந்து என்ன பேசியிருக்காங்க தெரியுமா? ஏங்க நீங்க வந்து அவங்க சர்க்கரையை என்னது அந்த சர்க்கரையும் உப்பையும் ஒளிச்சு வச்சாங்க திருடி அப்படின்னீங்க, திருடின்னு சொன்னீங்க. அது அது அதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்டீங்களா? மன்னிப்பு கேட்கல. அவங்க என்ன நீ திருடின்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சாப்பிடாம வேற இருந்தாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது இந்த மாயாவோட சர்க்கரை, திரும்பவும் சர்க்கரை பிரச்சனை, அதுல கரப்பான் பூச்சி இருந்தது, கேமரால நல்ல காட்டிட்டு அதை போய் கழுவுனாங்க. அதை வந்து நீங்க என்ன பண்ணீங்க? ஆஹ் அதுக்கு ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க, Maya வந்தா என்ன திட்டுவாங்க ஆ நீங்க. ஏங்க நீங்க அப்ப கேப்டன் கூட கிடையாதுங்க, கேப்டன் கூட கிடையாது. ஒரு அதாவது எது எதுல தலையிடணுமோ அதெல்லாம் தலை, எது எதுல தலையிடக்கூடாதோ அதெல்லாம் தலையிட்டு இருந்தீங்க. உங்களை யார் அதை கேள்வி கேட்க சொன்னா? அதுக்கு ரைட்ஸே கிடையாது உங்களுக்கு. அப்போ எப்படி அந்த கேள்வியை கேட்டீங்க? ஸோ Dinesh அது மட்டும் இல்லைங்க, அந்த அஞ்சாவது வாரம் முடிஞ்ச அஞ்சாவது வாரமா அஞ்சு முடிஞ்சு ஆறு ரெண்டாவது வாரம் கேப்டன்சி, ஆமா ரெண்டாவது வாரம் கேப்டன்சி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வாரமும் முதல் வாரமும் முடிஞ்சு சனிக்கிழமை நைட் அது முடிஞ்சிருக்கும். சனிக்கிழமை நைட் ஒன்றரை மணிக்கு பண்றதை நமக்கு சண்டே மண்டே மத்தியானம் காட்டுவாங்க, மண்டே காலையில காட்டுவாங்க. மண்டே காலையில காட்டுறதுல என்ன நடக்குது அப்படின்னா, சண்டே நைட் பேசுறது, சாரி சண்டே நைட் பேசுறது மண்டே காட்டும், மண்டே நைட் அது நடக்கும். அதுல வந்து என்ன மாதிரிலாம் பேசுறீங்க, ஒன்னே முக்கால் மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட ஆஹ் Vichitra பத்தியே பேசிட்டு இருக்காரு அர்ச்சனா கிட்ட. அப்ப அர்ச்சனா தான் அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் நீங்க ஃபேக்கா இருக்கீங்கன்னு போய் Vichitra திட்டுவாங்க. அதே மாதிரி நீங்க எத்தனை பேரை மாத்துறீங்க, Vishnu வை மாத்துறீங்க, கூல் சுரேஷை மாத்திருக்கீங்க, ஏன் ஈவன் நீங்க Maya Poornima கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, நிக்சனை மாத்திருக்கீங்க. Nixen அதுக்கப்புறம் ஒரு நாள் சண்டை போட்டிருக்கான் இவங்களோட Vichitra வோட, அந்த இவரு தினேஷ் அவர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான், அதாவது பேசுறதுக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு. அதே போல மணி Raveena வை பிரிச்சுங்க அவங்கள்ட்ட இருந்து. யாரை பிரிக்கல நீங்க? தினேஷ் நான் எதுவுமே பண்ணலைங்கிறாரு, எத்தனை பேரை பிரிச்சுங்க பேசி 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 சொல்லுங்க. Vichitra வுக்கு எதிராக எவ்வளவு கேம் ஆடுனீங்க, அது கேம் அப்படிம்பீங்க. அடுத்தது கேம் தாங்க, நீங்க கேம் எவ்வளவு ஆடுனீங்க, அவங்களும் பேசுனாங்கன்னு சொல்றீங்களே, அவங்க உங்களை விட இருபது பர்சன்ட் பேசியிருப்பாங்களா மேக்சிமம்? தினேஷை பத்தி வெளியில இருபது பர்சன்ட் பேசியிருப்பாங்களா? அது தப்பு இல்லையா அது? ஸோ இந்த புரிதல் உங்களுக்கு இருக்கணுங்கிறது தான் நான் சொல்றேன். அதெல்லாம் அதெல்லாம் பண்ணாதீங்க தயவு செய்து. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த இன்டர்வியூல என்ன பண்றாரு, அவங்க வந்து இந்த அட்டகாசம் இன்டர்வியூல இது உள்ளெல்லாம் வரைக்கும் வந்திருக்காங்க போல, அதான் சொல்றாரு. யார் யாருன்னா தினேஷ், இவரு இதோ ஒரு மூணு பேர் அங்க, Raveena, மணி, இவங்க போல இருக்கு மூணு பேர் இங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்ல மணி, ஆமா அது மாதிரி ஏதாவது பிரிச்சிருக்காங்க. ஸோ இதுல என்ன ஆச்சுன்னா Vishnu, Vichitra இன்னொருத்தர் அப்படிங்கிற மாதிரி போ Raveena ன்னு போட்டிருக்கா போல இருக்கு. அந்த பக்கம் ஒரு மூணு பேர், அந்த பக்கம் மணி, தினேஷ், இன்னொரு இன்னொரு லேடி யாரோ. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இந்த ஒரு டீமை ரெடி பண்ணிருக்காங்க. அதுல என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல Raveena அந்த பக்கம், மணி தினேஷ், சாரி மணி Vishnu Vichitra போல இருக்கு, அந்த பக்கம் தினேஷ் இன்னொருத்தர் Raveena, அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இதுல என்ன ஆச்சுன்னா அவங்க கேட்டது தினேஷ் வந்து என் பக்கம் வர சொல்லுங்க, ஆப்போசிட்ல இருந்தா ஏதாவது கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்னு ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. That's it. அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார், அதெல்லாம் பண்ண முடியாது, உங்க நீங்க ஏதோ இதுக்காக வேணுட்டே பண்றீங்க, இங்கே வந்தோம் பிக் பாஸ் இதெல்லாம் பிக் பாஸோட முடிஞ்சிச்சு ஆகும்னு ஏதோ கத்திருக்காரு தினேஷ். அதுக்கப்புறம் நிறைய பஞ்சாயத்து நடந்திருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போயிருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்படின்னு சொல்றாரு. பட் அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஸ்டேஜ்ல டைரக்டர் டீமும் இதை கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்காங்க, இல்லைங்க அவர் அப்படிதான் பண்ணுவார், நான் நிறைய பார்த்துட்டேன் அவரை பத்தி அப்படின்னு சொல்லி அவங்க Vichitra சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்ட்டு இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதோட முடிஞ்சிருச்சு இல்லையா? அது ஒரு ப்ரோக்ராமுக்கு வரல அப்படின்னா ப்ரோக்ராமுக்கு வரல, அவ்வளவுதான். பட் அதை உடனே வந்து சோசியல் சோசியல் மீடியாவில் போட்டாங்க, அதனால நாங்கள் பேசுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய கதையை பேசி என்னென்னோ பண்ணி என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது Vichitra வை மார்க் பண்ணணுங்கிறதுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுங்க, வெளியில வந்து அவர் திருந்த மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நான் என்ன சொல்றேன், டீசெண்டா இல்லைங்க அது ஒரு பிரச்சனை நடந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கலாமே டீசெண்டா. நீங்க பெரிய மனுஷனா இருக்கலாமே தினேஷ், அதுதான் நான் சொல்றேன். அவருக்கு வேற பிஆர் வேற இருக்காங்களா, எனக்கு இப்பதான் தெரியும் யார் அந்த பிஆர்னு. அது அது வேற பெருமையா வேற சொல்லிக்கிறாங்க, நான் தான் உங்க பிஆர்னு. என்ன பண்றது, சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிதான் இருக்காங்க. என்னன்னா பண்ணுங்க, அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். பட் Vichitra அவர்களுடைய தரப்பு நியாயம் அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே கேட்கப்படவில்லை. என்ன என்னை வந்து எங்க நான் நிறைய என்னை வந்து மார்க் பண்ணியிருக்காங்க, என்கிட்ட ஒரு சாரி கூட கேட்கல எல்லாரும் அப்படின்னு. அது தினேஷும் ஒருத்தர் ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி, நான் என்ன சொல்றேன், அந்த சுகர் கரப்பாம்பூச்சி பார்த்துருப்பீங்கல்ல, எபிசோட்ல காட்டினாங்கல்ல, அது நீங்க என்ன பண்ணிருக்கணும், சாரி கேட்டீங்களா? அதுக்கு சக்கரை அவங்க திருடல, வெளில வந்த அப்புறம் தெரிஞ்சிருக்கும்ல, அதுக்கு சாரி கேட்டீங்களா நீங்க? அது கேட்டிருந்தீங்கன்னா அவங்க தாராளமா உங்க ஆப்பனட்டா உட்காந்து விளையாண்டுருப்பாங்க. அதெல்லாம் ஏன் பண்ணல? மன்னிப்பு கேட்கலன்னு சொல்றாங்களே, இன்டர்வியூல சொல்றாங்களே, அவங்க வெளிப்படையாவே சொல்றாங்களே. இன்னமும் தினேஷ் அதற்கு திருந்தவில்லை அப்படின்னு. ஏன்னா ஏங்க நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த சக்கரை மேட்டர் தெரிஞ்சிருக்கும், திருடின்னு அவங்க சொன்னீங்க, அதுக்கு சாரி கேட்கல. அதே போல அந்த இது கப்புல வந்து கரப்பாம்பூச்சி காட்டினதுக்கும் நீங்க சாரி கேட்கல, அவங்க கா காட்டிட்டு தான் கழுவி இருக்காங்க, அதுக்கும் சாரி கேட்கல. அப்புறம் என்னத்துக்கு பண்றீங்க நீங்க? ஸோ நீங்க என்ன திருந்தலைங்கிறது தான் நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஸோ தினேஷ் அவர்களுக்கு யாராவது புத்திமதி சொல்லுங்கப்பா தெரிஞ்சவங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். இனிமேல் பேசாதீங்க, அவ்வளவுதானே. அவங்க வர்ற இடத்துக்கு அவங்க வராங்களா நான் வரலன்னு சொல்லிட்டு போங்களேன். இவருக்கு வந்து இவர் சின்ன திரை அந்த இதோட தலைவர் நினைக்கிறேன், ஏதோ சம்திங் ஏதோ ஒரு போஸ்ட்ல இருக்காரு. அதனால இவர் இவர் சொல்றதா அங்க நடக்குங்க, அது எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச விஷயம். பட் Vichitra லாம் ஒரு அப்டால் நடிகை, அவங்க கேரளால இருந்து எங்கேருந்து வந்திருக்காங்க, அது அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனா இவர் சொல்றதை அவங்க கேட்பாங்கிறதான் உண்மை. இதுல அவரோட டாமினேஷன் இருந்திருக்கு, யார் தினேஷோட டாமினேஷன் அந்த ஷூட்டிங்ல இருந்திருக்கு. ஏன்னா அந்த டைரக்டர்ல இவர் தலைவர் அப்படின்னா அவர் எப்படிங்க மறைச்சிப்பாங்க, அதனால அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க, நீங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க, அவ்வளவுதான், சிம்பிள். இதை வந்து இவர் பெருமையா பீத்திக்கிறாரு இங்க. நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? அதாவது நீங்க நீங்க உள்ள பண்ண தப்புக்கு என்னைக்கா சாரி கேட்டுக்கல வெளில வந்து? கிடையவே கிடையாது. அதெல்லாம் மகா பெரிய தவறு அது. அதுக்கே நீங்க மன்னிப்பு கேட்கல. நீங்க வந்து அதை பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல ஒரு தடவை யோசிச்சுக்கோங்க. Anyway guys, thank you all, thank you all, bye to everyone.